அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு அப்படின்னு சில பேர் என்ன சொல்றீங்கல்ல, சிறியவங்களோ பெரியவங்களோ, இனிமே அதை பத்தி கவலையே படாதீங்க. மக்கள் மருத்துவத்துல அதுக்கு நிரந்தர தீர்வு வந்தாச்சு. அதுக்கான மூலிகை மருந்துகள் கொடுத்து அதுக்கான உணவு முறைகள் சொல்லி கொடுப்பேன். அழகா நீங்க சரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு பேர் நம்மள்ட்ட ஹேர் ஃபால் பிரச்சனையில வந்தவங்க, அதே போல முடி வந்து அடர்த்தி இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நம்ம நிறைய தீர்வுகள் கொடுத்துருக்கோம். அதுக்கு 2-3 விதமான மூலிகை எண்ணெய்கள் தயாரிக்கிறோம். முதல்ல என்ன பாத்தீங்கன்னாக்க ட்ரெடிஷ்னல் ஹேர் ஆயில்னு பண்றோம். ஏறக்குறைய 18 மூலிகைகள் சேர்த்து பண்றோம். இது வந்து நீங்க தேய்ச்சிக்கிட்டு நான் சொல்ற மாதிரி உணவு முறை கொண்டு வந்தாலே ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். அதே போல இந்த 20 வயசு கீழே உள்ளவங்க சொல்றாங்க இல்லையா, ஹேர் ஃபால் இளநரைலாம் சொல்றாங்கல்ல, அதுக்கான இளநரைக்கான எண்ணெய். சோ இது பயன்படுத்தி உணவு முறை ஃபாலோ பண்ணும்போது இளநரை பிரச்சனைக்கு நிரந்தரமா தீர்வு வந்துடும். இதுலயும் அட்வான்ஸ் ஒரு எண்ணெய் இருக்கு. என்னன்னா முடி கொட்டுற பிரச்சனை, முடி அடர்த்தி இல்லைங்கிறது, அதே போல புழுவெட்டு, பூச்சி பொட்டு, இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி என்ன தலையில சம்பந்தப்பட்டது வந்தாலும் அதுக்கு முயலுடைய அந்த பிளட் கலந்த நம்ம ட்ரெடிஷனல் என்ன மூலிகை எண்ணெயை காய்ச்சி முயல் பிளட் கலந்தது அருமையான எண்ணெய். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே ரெட் கலர்ல இருக்கும். நம்ம பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்டதுதான், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான். இது ரொம்ப அட்வான்ஸான எண்ணெய். இந்த மாதிரி 2-3 டைப் எண்ணெய் நம்ம வச்சிருக்கிறோம். இதுல உங்களுக்கு எது செட் ஆகும் என்னன்னு சொல்லுங்க. இல்ல உங்க வயது உங்க பாதிப்பை சொல்லுங்க, அதுக்கான எண்ணெய் தரேன், வாங்கிக்கங்க. அதே போல உணவு முறைகள் சொல்லி தரேன், அதே ஃபாலோ பண்ணுங்க. அருமையான தீர்வு கிடைக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க.